யாராவது நினைங்க, ஒருத்தராவது சொல்லுங்க யாராவது நல்லவங்க அப்படின்னு சொல்லுங்களேன் யாராவது ஒருத்தர். இப்ப நம்மகிட்ட வர்ற அரசியல்வாதிகள்ல எங்களுக்கு ஓட்டு போடுங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு வர்றதுல யாராவது நல்லவன்னு ஒருத்தனை சொல்லுங்க.
சீமான் கொஞ்சம் இதாக தானேப்பா.
சீமான் கூட இப்ப டுவாக்கூர்.
அப்படியா?
ஆமா, இப்ப சீமான் கூட டுவாக்கூர்.
அவங்க சுயநலத்துக்காக இருக்காங்க எல்லாரும்.
சுயநலம்ங்கிறது வேற, அவனுக்கு என்ன சுயநல விளக்கமா இருக்க போகுது.
இதுதான் பிரகாரம்.
இப்ப அவனும் டுவாக்கூர், அவனும் இன்னைக்கு பிஜேபி கண்ட்ரோல்ல இருக்கிறான்.
அப்படியாப்பா?
ஆமா, எல்லாவனும் பிஜேபிக்காரன் எல்லாத்தையும் வளைச்சு போட்டான். அதிகாரம்ங்கிற ஒண்ணு கையில வச்சுக்கிட்டு எல்லாமே வளைச்சு போட்டான். சுயநலம்ங்கிறது எவங்கிட்ட இல்ல, அரசியல்வாதிகிட்ட தான் இருக்கா. ஏன் இவங்கிட்ட இல்ல, மக்கள்கிட்ட இல்ல?
எல்லாருக்குமே.
சுயநலங்கிறது எல்லா பேருக்குள்ள கட்டி எல்லா சிரிக்குள்ளிகிட்ட தான் இருக்குது. அல்ல ஏன்னா அவங்ககிட்ட பெருசா இருக்கு, இவங்கிட்ட கொஞ்சம் சின்னதா இருக்கு. அவன் கோடியா சம்பாதிக்கணும்னு சுயநலமா இருக்கான், இவன் இவனுக்கு தகுந்த மாதிரி சம்பாதிக்கணும்னு சுயநலமா இருக்கான். சுயநலம் எவனுக்கு இல்ல? ஒண்ணும் இல்ல. நம்ம இப்ப எடுத்துக்கிடுவோம். இப்ப இங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே சுயநலம் மற்ற வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. இல்ல கணக்கு மட்டிக்கு தேடி போற ஊரை சுயநலம் அற்றா போய்கிட்டு இருக்காங்க. அவரவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி சுயநலம் மனுஷங்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கத்தான் செய்யும். சுயநலம் இல்லாம மனிதன் வந்து நடமாடுற, மனித குலம் நடமாடுறதுங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். என்ன உனக்கு என்ன தேவையோ அதுக்குள்ள நில்லுன்னு சொல்றோம் நாங்க கூட. சுயநலம் இல்லைன்னா நீ மனுஷனே இல்ல. உனக்கு என்ன தேவையோ அதுக்குள்ள நில்லுன்னு சொல்லுவோம்.
தேவைக்கு மீறி ஆசைப்படாது.
தேவைக்கு மீறி ஆசைப்படாத, அதி தீவிரம் ஆசைப்பட்டா உனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றோம். இவங்க சொல்லுவாங்க, வசதியா இருந்தா தான் சாமி சொந்த பந்தக்காரன் மதிக்கான், கூப்பிடுறான் அப்படிம்பாங்க. நீ ஏன் வசதியை பத்தி நினைக்க? அவன் கூப்பிட்டு என்ன, கூப்பிடல என்ன, கூப்பிடாம போனா உனக்கு என்ன? நீ வாட்டுக்கு என்னைக்கும் போல ஒரே மாதிரி இருந்து பாரு. உன்ன மாதிரி இருக்கிற நாலு பேர் உன்னோட இருப்பான்ல. சரி, வசதி இருந்தாலும் வசதி இல்லைனாலும் உயிர் போயிட்டா எல்லாம் அப்படியே போட்டுருவாங்களா அந்த வீட்டுக்குள்ள? ஒருத்தர் உயிர் திறந்துட்டா ஏன் வசதியற்றவன்ப்பா போய் நம்ம போடக்கூடாது, அந்த வீட்டுக்குள்ளே கிடக்கட்டும்னு போட்டுருவான் அந்த ஊருக்காரன். எப்படியும் பக்கத்துல இருக்கிற நாலு வீட்டுக்காரனாவது சேர்ந்து ஏ நாரி போயிடும், நம்ம இருக்க முடியாதுப்பா, எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவானா சேர்க்க மாட்டானா? அப்புறம் எதுக்கு பயப்படணும்? இந்த பக்கம் சொந்தக்காரனுக்கு பயப்படுறீங்க, ஊருக்காரனுக்கு பயப்படுறீங்க, தெருக்காரனுக்கு பயப்படுறீங்க, எழுத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன், இப்படி ஆக மொத்தம் நமக்காக நம்ம வாழ்றோமா அப்படின்னா இல்ல, தனக்காக தான் வாழ்றோமா அப்படின்னா கிடையாது. அவன் சுயநலமா இருக்கான், இவன் சுயநலமா இருக்கான், இவன் சுயநலமா இருக்கான்னு நம்ம சுட்டி காமிக்கும். நம்ம சுயநலம் இல்லாம இருக்குமா? இது இருக்குல்ல, புரிஞ்சதா? அதுதான் சொல்றோம். சுயநலம் மற்றவன் யாரு? இறைவனுக்கு கூட சுயநலம் இருக்குமா? இறைவனுக்கு சுயநலம் இல்லைன்னு எப்படி நீ சொல்ல முடியும்? அவனுக்கு சுயநலம் இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தை படைச்சிருக்க வேண்டியது இல்லை, இந்த பலா போல இந்த புழு பூச்சிகளை படைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க எல்லாரும் படைச்சு விட்டு இவங்க எல்லாம் நம்மளே கும்பிடணும் அப்படிங்கிறது வேண்டாம், இருக்கு இல்லையா? மனிதன் சுயநலம் வேற, அவங்க சுயநலம் வேற. இவ்வளவுதான் வித்தியாசம். சுயநலம்ங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா அவங்ககிட்ட எல்லாமே இருக்கும், நம்ம அவனுக்கு எதுவும் கொடுக்க வேண்டியது இல்லை. இறைவனுக்கு நாம எதுவும் கொடுக்க போறது இல்ல. அவங்ககிட்ட எது இல்லாம இருக்கு நம்மகிட்ட கேட்க போறான். நம்மகிட்ட அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நம்மகிட்ட இல்ல, அதனால நம்ம அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு நிற்கும். இது அப்படி நீங்க உங்க பார்வையில யோசிச்சுக்கிட்டா இது இன்னும் மிகப்பெரிய சுயநலம். எல்லாமே நானே வச்சுக்கிருவேன். எப்படி நீங்க எல்லாரும் என்னை கும்பிட்டு என்கிட்டயே தான் கேட்டு வாங்கணும், நான் தான் உனக்கு பெரியவனா இருப்பேன்னு சொல்றது சுயநலம், மிகப்பெரிய சுயநலம் இல்லையா இது? இல்லையா இருக்கா சொல்லுங்க. சும்மா ஒரு இது பண்ணிட்டு இருக்க கூடாது. இறைவன் அப்பல என்ன பெரிய மயிரா? அந்த கூலிமங்கிட்டையும் சுயநலம் வச்சுதான் நம்மளை படாதவாறு படுத்திக்கிட்டு இருக்கான். அதுக்காக இறைவன்கிட்ட சுயநலமே இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்படி அவங்ககிட்ட சுயநலம் இல்லைன்னா எல்லா மக்களும் ஒரே நிலைப்பாட்டுல இருக்கணும். இவன் கோடீஸ்வரன், இவன் நடுத்தர பணக்காரன், இவன் இன்னும் கீழே பணக்காரன், இவன் இல்லாதவன், இவன் ஏழை, இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் ஒண்ணும் இல்லாதவன், ஒதுக்கப்பட்டவன், இந்த மயிர் எதுக்கு வருது? நான் கேக்குறேன், இது எதுக்கு வருது?
அதெல்லாம் கடவுளை
கடவுளுதான். நீங்க சொன்ன மாதிரி எல்லா கடவுளும் சுயநலமற்றவன் அப்படின்னா இது எதுக்கு வருது?
எல்லா காற்று மழை
நாங்க செஞ்ச தப்புக்கு தான் அந்தந்த இதுல வந்து இப்படி பிறந்திருக்கோம். இப்ப அவர் நல்லாதான் வச்சிருக்கணும்னு நினைக்காரு. நாங்க அந்த இடத்துல இருந்தா தானே எங்களை வந்து சேரும்.
அவரு எல்லா மனுஷருக்கும் ஒன்னாதான் கொடுத்துருக்காரு. அவர் பாகுபாடு இல்லாம தான் கொடுத்துருக்காரு.
என்னத்தை கொடுத்திருக்காரு?
இப்ப மழை பெஞ்சாலும் எல்லா மக்களுக்கும் பொதுவாக தான் பெய்யுது. வெயிலா
அதெல்லாம் கிடையாது. பாதி ஊரு வெள்ளத்துல போகுது, பாதி ஊரு தண்ணி இல்லாம இருக்குது. எங்கன்னு அப்படி எல்லாம் ஒண்ணு போல போகுது?
அப்படி பார்த்தா இப்ப பாதி ஊரு இப்ப போன வருஷம் ஃபுல்லா திருநெல்வேலி ஏரியா பூரா வெள்ளம் போச்சு. நமக்கு வெள்ளம் போச்சா? இந்த வருஷம் இந்த இதுக்கு பாதிக்கு இந்த பக்கம் குளமே பெருகாம கிடக்க, அது எப்படி? விருதுநகர் மாவட்டத்துல இந்த வருஷத்துல ராஜபாளையம் தாண்டிட்டா குளம் பெருகாம இருக்குது. இது எப்படி பிறகு ஒண்ணு போல வந்துச்சு? இந்த அங்க போக வேண்டாம், விருதுநகர் மாவட்டத்துக்குள்ளே பேசுவோம். அப்ப இங்க இருக்கிறவங்களா நல்லவங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்களா நல்லவங்க இல்லையா?
அவங்கவங்களுக்கு தேவையான தண்ணியை கொடுத்துருக்காரு.
எங்கன கொடுத்திருக்காரு? அவங்க அவங்களுக்கு தேவையான தண்ணி.
அந்த தண்ணி போதும்னு நினைச்சு கொடுத்துருக்காரு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் தண்ணி குடிக்க தானே செய்றாங்க.
சரி, அப்புறம் எப்படியும் பொழைச்சாங்கன்னா அதுக்காக குடிக்காங்க.
குடிக்காங்கன்னா அப்புறம் எங்க இருந்து வருது தண்ணி? அங்க இருந்து வருது.
நல்ல எங்கேயோ 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து சுமந்துட்டு வராங்க.
ஏதோ ஒரு இடத்துல இருந்து வருது.
இதுக்கு பேரு இறைவன் கொடுத்தாருன்னு சொல்றதா? இறைவனை சுமந்து கொண்டு வந்து கொடுத்தாரு, அவரு கஷ்டப்பட்டு உங்களுக்கு சுமந்து கொண்டு வந்து கொடுக்காருப்பா அப்படின்னு சொல்றதுக்கு.
எல்லா வீட்டுக்கும் படி அளக்காரு.
படி அளக்காரோ அளக்கலையோ அது ரெண்டாவது பிரச்சனை. நான் எப்படி சொல்றது, மறைநூல் பிரகாரம் தீர்க்கமா சிந்திச்சா இப்ப இந்த பரதேசி பேசுறதுதான் உண்மை. எல்லா மனுஷன்ல இருந்து படைச்சவன்ல இருந்து இயற்கை வரைக்கும் சுயநலம் இருக்கானா? இருக்கு. சுயநலம் இல்லாதது ஒண்ணுமே இல்லை. அது எந்த மிருகமா இருந்தாலும் சரி, புழுவா இருந்தாலும் சரி, அது எதுவா இருந்தாலும் சரி, நாம வேணா சொல்லிக்கிறலாம் சுயநலமற்று இரு அப்படின்னு. இப்ப நான் இந்த பரதேசியே வச்சுக்கிறோம்ப்பா, சுயநலமற்று நீங்க இருங்கன்னு நான் பாட்டா பாடுறேன். நான் சுயநலம் இல்லாம இருக்கனா? ஒண்ணு சொல்லு, நான் சுயநலம் இல்லைங்கிற விஷயத்த ஒண்ணு சொல்லு.
நீங்க வந்து நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே அப்ப சுயநலம் தானே.
அதான்.
நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறது அப்ப எனக்கு சுயநலம் தானே.